Hello friends, welcome to my channel A V T T N P S C Study Centre. இந்த வீடியோவில் சொல்லும் பொருளும் பற்றி பார்க்கலாம். சொல்லும் பொருளும்ங்கிறது யூனிட் செகண்டாக நியூ சிலபஸில் கொடுத்துருக்காங்க. சொல்லகராதி டாப்பிக்கில் சொல்லும் பொருளும் அறிதல்னு கேட்டிருக்காங்க. யூனிட் டூவில் மொத்தம் பதினஞ்சு கேள்வி கேட்குறதா சொல்லியிருக்காங்க. அதில் சொல்லும் பொருளும் வரும். ஸோ இந்த வீடியோவில் சொல்லும் பொருளும் பற்றி பார்க்கலாம். சிக்ஸ்த்து தமிழ் டேர்ம் ஒன்னில் இருக்கிற சொல்லும் பொருளும்: நிருமித்த உருவாக்கிய, விழைவு வளர்ச்சி, சமூகம் மக்கள் குழு, அசதி சோர்வு, ஆழிப்பெருக்கு கடல்கோள், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, மேதினி உலகம், உள்ள பூட்டு உள்ளத்தின் அறியாமை, திங்கள் நிலவு, கொங்கு மகரந்தம், அலர் மலர்தல், திகிரி ஆணை சக்கரம், பொற்கோட்டு பொன்மயமான சிகரத்தில், மேரு இமயமலை, நாமநீர் அச்சம் தரும் கடல், அளி கருணை, காணி நில அளவை குறிக்கும் சொல், மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள், சித்தம் உள்ளம், இயன்றவரை முடிந்தவரை, ஒருமித்து ஒன்றுபட்டு, ஔடதம் மருந்து. சொல்லும் பொருளும் சிக்ஸ்த் டேர்ம் டூ. மாசற குற்றமில்லாமல், சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்தால், தேசம் நாடு, தூற்றும்படி இகழும்படி, மூத்தோர் பெரியோர், மேதைகள் அறிஞர்கள், செறி வழி, வற்றாமல் குறையாமல், நன்றறிதல் பிறர் செய்த உதவியை மறவாமை, ஒப்புரவு எல்லோரையும் சமமாக பேணுதல், நட்டல் நட்பு கொள்ளுதல், நந்தவனம் பூஞ்சோலை, பண் இசை, பார் உலகம், இழைத்து பதித்து, மல்லெடுத்த வலிமை பெற்ற, சமர் போர், நல்கும் தரும், கழனி வயல், மரம் வீரம், எக்களிப்பு பெருமகிழ்ச்சி, கலம் கப்பல், ஆழி கடல், மின்னல் வரி மின்னல் கோடு, அரிச்சுவடி அகரவரிசை எழுத்துக்கள். சிக்ஸ்த்து டேர்ம் த்ரீ சொல்லும் பொருளும்: மெய் உண்மை, தேசம் நாடு, தண்டருள் குளிர்ந்த கருணை, கூர் மிகுதி, செம்மையர்க்கு சான்றோர்க்கு, ஏவல் தொண்டு, பராபரமே மேலான பொருளே, பணி தொண்டு, எய்தும் கிடைக்கும், எல்லாரும் எல்லா மக்களும், அல்லாமல் அதைத் தவிர, சுயம் தனித்தன்மை, உள்ளீடுகள் உள்ளே இருப்பவை, அஞ்சினர் பயந்தனர், கருணை இரக்கம், வீழும் விழும், ஆகாது முடியாது, நீள்நிலம் பரந்த உலகம், முற்றும் முழுவதும், மாரி மழை, கும்பி வயிறு, பூதலம் பூமி, பார் உலகம். Thank you.